உளுந்தூர்பேட்டை நீதிமன்றம் முன்பாக வழக்கறிஞர்கள் காவல்துறையினரை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை நீதிமன்ற வளாகத்தின் முன்பு சென்னை உயர்நீதிமன்றத்தில் 2009ஆம் ஆண்டு அத்துமீறி நீதிமன்ற வளாகத்துக்குள் நுழைந்த காவல்துறையினர் வழக்கறிஞர்கள் மீது அன்று நடத்திய தாக்குதலை கண்டிக்கும் விதமாக தொடர்ந்து பிப்ரவரி 19ஆம் தேதி வழக்கறிஞர்களின் கருப்பு தினமாக அனுசரிக்கப்பட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக உளுந்தூர்பேட்டை நீதிமன்ற வளாகத்தின் முன்பு வழக்கறிஞர்கள் சங்கத்தின் தலைவர் தங்க ரமேஷ் தலைமையில் வழக்கறிஞர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது காவல்துறையை கண்டித்து கோஷங்களை எழுப்பியும் வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு சட்டம் இயற்ற வேண்டியும் வழக்கறிஞர்களுக்கு நீதிமன்ற வளாகத்தில் பாதுகாப்பு வழங்க கோரியும் கோஷமிட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மூத்த வழக்கறிஞர் ராவணன் உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டனர்.